சுகுமாரை பற்றி சொல்லிவிட முடிவு செய்தாள் மஞ்சு. பார்க்க முடியுமான்னு நான் தவிச்சுக்கிட்டு இருந்த என் சுகுமார் இதே ஊரில் தான் இருக்கார் மல்லிகா. என்னக்கா சொல்கிறீங்க? உங்கள் காதலுக்கு உதவுனது வேற யாரும் இல்லை மல்லிகா, சுகுமார் தான். மஞ்சு சொன்னதை கேட்டு இன்ப அதிர்ச்சியானாள் மல்லிகா. வீட்டுக்கு வந்த மல்லிகா நடந்த எல்லாவற்றையும் என்னிடம் சொன்னாள். என்னால் நம்ப முடியவில்லை. சுகுமார் இதே ஊரில் தான் இருப்பார்னு நான் நினச்சி கூட பார்க்கல நிலா. அவர் யாருன்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்க்கா. சுகுமாரோட அந்த சட்டையை பார்த்ததும் நான் நொறுங்கி போயிட்டேன் நிலா. இப்போ வாச்சும் தைரியமாக ஒரு முடிவு எடுக்கா. முடிவு எப்போவோ எடுத்துட்டேன் நிலா. சுகுமாரை பார்த்து பேச வேண்டியதுதான் பாக்கி. அவரை எப்போ பார்ப்போன்னு துடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீ சுகுமாரை பார்க்க போகிறப்ப நானும் கூட வர்றேன்க்கா. வேண்டாம் நிலா, ரெண்டு பேரும் சேர்ந்து போனோம்னா சந்தேகம் வரும். விடிய போகிற பொழுது மல்லிகாவுக்கு மட்டும் இல்லைக்கா, உனக்கும் ஒரு நல்ல பொழுது அமையணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். என் கனவுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் வருது நிலா. சுகுமாரோட சட்டையை பார்த்ததும் அவரையே பார்த்த மாதிரி இருந்தது. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அவரை பார்க்க போகிறேன். உண்மையான காதலை யாராலையும் அழிக்க முடியாது நிலா.